உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் முதல் வாரம் 15/3/2025 சனி இனிய நாள். முதல் வாசகம் இணைச்சட்டம் இயல் 26 இறை வாக்கியங்கள் 16 முதல் 19 முடிய. இறைவனே முன்வந்து அபிராம் குடும்பத்தை தேர்ந்தெடுத்து அத்துடன் உடன்படிக்கை செய்து கொண்டார். தொடக்க நூல் 15:16. மீண்டும் ஆண்டவர் மோசேயை நோக்கி, எந்த வார்த்தைகளை சொல்லி நாம் உன்னோடும் இஸ்ராயலரோடும் உடன்படிக்கை செய்து கொண்டோமோ அந்த வார்த்தைகளை நீ உனக்காக எழுதி கொள்ள வேண்டும் என்றார். விடுதலை பயணம் 4:27. சீனாய் மலையில் செய்து கொண்ட இந்த உடன்படிக்கை ஆண்டுதோறும் திருவழிபாட்டு வேளையில் வாசிக்கப்பட்டது. ஆமேன் என்று பதில் மொழியால் மக்கள் தம் ஆமோதிப்பை அறிவித்தனர். இதன் மைய கருத்தை இன்றைய வாசகம். பழைய உடன்படிக்கை ஒப்பந்தம் அல்லது உடன்படிக்கை சமநிலையில் உள்ளவர்களிடையே தான் செய்யப்படும். மனிதன் மிருகங்களுடன் ஒப்பந்தம் பேசுவதில்லை, செய்வதில்லை. ஏழை பணக்காரனை அணுகி நீ எனக்கு கட்டுப்படுவதாய் வாக்கு கொடு என்று வாதாடுவதில்லை. ஆனால் எல்லாம் வல்லவரும் மனிதனை ஒன்றுமே இல்லாமல் இருந்து உண்டாக்கியவருமான இறைவனோ தன் படைப்புகளுடன் உடன்படிக்கை செய்து கொள்கின்றார். இது நிலையான உடன்படிக்கை என்று ஏசாயா நூல் 61:8 சொல்லுகின்றது. மூதாதையருடன் செய்து கொண்ட உடன்படிக்கை எசேக்கியேல் இயல் 34 இறைவாக்கியம் 25 மூதாதையருடன் செய்த உடன்படிக்கை பற்றி பேசுகிறார். இதை மீறுவோர் தண்டிக்கப்படுவர். எரேமியா 35:18. இந்த உடன்படிக்கையின்படி ஆண்டவர் எங்களுக்கு கடவுளாய் இருப்பார் என்றும் நாங்கள் அவர் வழிகளில் நடந்து அவருடைய சடங்கு ஆச்சாரங்களையும் நியமங்களையும் கை கொண்டு அனுசரிப்போம் என்றும் அவர் கற்பித்தபடி நடப்போம் என்றும் இஸ்ராயேல் மக்கள் வாக்களித்தனர். 17-18. இந்த ஒப்பந்தத்தின்படி ஒரே கடவுளை வழிபடுவதாகவும் 10 கட்டளைகளை அனுசரிப்பதாகவும் உறுதி கூறினர். ஆனால் நாளடைவில் மனைவி திருமணத்தில் கணவனுக்கு கொடுத்த வாக்கினை மீறுவது போல இஸ்ராயேல் மக்களும் மீறியதாக இறைவன் ஓசே வழியாக முறையிடுகின்றார். 11:2-4. இறைவன் என்றும் பிரமாணிக்க முடியவர், தன் வாக்கினின்று தவறாதவர். இஸ்ராயேல் மக்களின் வரலாறு இறைவனுக்கு துரோகம் புரிந்து வாழ்ந்த வரலாறாகவே அமைந்துள்ளது. என் வரலாறு எப்படியோ? புதிய உடன்படிக்கை. இஸ்ராயேல் இனத்துடன் யாவே செய்து கொண்ட உடன்படிக்கை பரமத்தந்தை தன் மகன் வழியாக செய்து கொண்ட புதிய உடன்படிக்கையின் முன்னோடி ஆகும். இதோ நாட்கள் வருகின்றன, அப்போது நாம் இஸ்ராயேல் வீட்டாரோடும் யூதாவின் வீட்டாரோடும் உடன்படிக்கை செய்வோம். பழைய உடன்படிக்கை போலன்றி என் சட்டங்கள் அவர்கள் மனத்தில் புகுத்துவேன் அல்லது உள்ளங்களில் அவற்றை பொறித்து வைப்பேன். நான் அவருடைய கடவுளாயிருப்பேன், அவர்கள் எனக்கு மக்களாயிருப்பர். எரேமியா 31, 31, 33. எரேமியாவால் முன்னறிவிக்கப்பட்ட இந்த புதிய உடன்படிக்கை கல்வாரியில் கையெழுத்திடப்பட்டது. அவ்வாறே உணவு அருந்திய பின் கிண்ணத்தை கையில் எடுத்து, இக்கிண்ணம் உங்களுக்காக சித்தப்படும் என் இரத்தத்தினாலும் ஆகும். புதிய உடன்படிக்கை. மார்க்கு 22:20, விடுதலை பயணம் 24:1-13 என்றார் இயேசு. இப்புதிய உடன்படிக்கையின் பலன் திரு அருட்சாதனங்கள் வழியாக நமக்கு கிடைக்கிறது. திரு அவை புதிய இஸ்ராயேல் திருமுழுக்கின் வழியாக இயேசுவின் முத்திரையை தாங்கி அவருக்கே நாம் சொந்தமாகிறோம். இந்த புதிய உடன்படிக்கையை புதுப்பித்துக் கொள்ள தவக்காலத்தை விட வேறு சிறந்த காலம் எது? நற்செய்தியாளர் மத்தேயு இயல் 5 இறை வாக்கியங்கள் 43 முதல் 48 முடியும். அன்பு பற்றிய புதிய படிப்பினை மேலும் தொடர்கிறது. பலன் எதிர்பாராது கடவுள் எல்லோரையும் அன்பு செய்வது போல நாமும் அன்பிலே வளர வேண்டும் என்பது இன்றைய வாசக கருத்தாகும். மலைப்பொழிவின் நடுநாயகமாகவும் சிகரமாகவும் விளங்குவது இப்பகுதியே என்பார் ஆய்வாளர்.
கிறிஸ்துவ அன்பு செயல்வழி வெளிப்பட வேண்டும். கிறிஸ்துவ அன்பு செயல் வழி வெளிப்பட வேண்டும். கிரேக்க மொழியில் அன்புக்கு பல சொற்கள் வழக்கில் இருந்தன. ஸ்டோர்ஜ் என்பது குடும்பத்தில் நிலவும் அன்பை குறிக்கும். ஈரோஸ் என்பது ஆண் பெண் பாலுறவு அன்பை குறிக்கும். ஃபீலியா என்பது நண்பர்கள் ஒருவருக்கொருவர் காட்டும் அன்பாகும். அகாப்பே என்பது பலன் எதிர்பாராத நிலையிலே நன்மைத்தனம், இரக்கம் ஆகியவற்றின் வெளிப்பாடாகிய அன்பை சுட்டும். எனவே தான் இயேசு பகைவர்களுக்கு அன்பு அகாப்பே செய்யுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக ஜெபியுங்கள் என்பார். மத்தேயு 5:44. இவ்வன்பு செயல்முறைப்படுத்தக்கூடியதா? ஆம் என்பார் இயேசு. தம்மை சிலுவை மரணத்துக்கு தீர்ப்பிட்டவர்களுக்காக தந்தையை இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது இன்னதென்று இவர்களுக்கு தெரியவில்லை. லூக்கா 23:34 என்று தந்தையிடம் மன்றாடுகிறாரே, அந்த அன்பு தான் இயேசு நம்மிடம் எதிர்பார்ப்பது. அவரே என் குடும்பத்தை, அவன் என் குடும்பத்தை நாசமாக்கி விட்டானே, என் வாழ்வை சீர்குலைத்து விட்டானே, என் பெயரை கெடுத்து விட்டானே என்று யாரை பார்த்தும் கோப கனல் சிதறல் கூறுகின்றோமோ அவர்களை அன்பு செய்வது தான் இயேசு நம்மிடம் கேட்டுக்கொள்வது. நம்மை அன்பு செய்பவர்களை நாம் அன்பு செய்வது நம் இதயத்திலிருந்து நம்மை அறியாமலேயே பிறக்கின்றது. ஆனால் இயேசு நம்மிடம் விரும்பும் அன்பு நாம் வலிய முயற்சி செய்து நம்முடைய இயற்கை நாட்டங்களுக்கு எதிராக நம்மையே ஒருத்து வெளிப்படுத்தும் அன்பு. இந்த அன்பானது இறை அருளால் மட்டும் கிடைக்கக்கூடியது. இந்த அன்பு நம்மில் வளர வேண்டும், வளர வேண்டுவோம். கிறிஸ்தவ அன்பு கடவுளின் அன்பை. நாம் எங்காவது நல்லவன் நிலத்தில் மட்டும் மழை பொழிய தீயவன் நிலம் மட்டும் காய்ந்து கிடப்பதை கண்டதுண்டா? ஆண்டவரே, எல்லாருடைய கண்களும் உம்மையே நம்பிக்கையுடன் நோக்குகின்றன. எல்லாருக்கும் நீ தக்க காலத்தில் உணவளிக்கின்றீ. திருப்பாடல் 145:15 என்பதிலிருந்து ஆண்டவர் மனிதரில் நல்லவர் யார் தீயவர் யார் என்று வேறுபடுத்தி நம்மையோ நன்மையோ தீமையோ செய்வதில்லை. நாமும் நமது தந்தையாகிய கடவுளின் மக்களாய் இருக்க வேண்டுமெனில் எல்லோருக்கும், நண்பர்களுக்கும் விரோதிகளுக்கும் அன்பு காட்ட வேண்டும். இவ்வாறு அன்பு காட்டும்போது நாம் கடவுள் போன்றே ஆகிவிடுகிறோம். எனவே நம்முடைய மனித வாழ்க்கை கடவுள் வாழ்க்கையாக மாற வேண்டுமா? நம்முடைய இவ்வுலக வாழ்வு மறு உலக வாழ்வை பிரதிபலிக்க வேண்டுமா? அன்பு செய்வோம். அன்பு ஒன்றை செய்வோம், அது இன்றே செய்வோம். அன்பு வாழ்வு தான் நிறைவாழ்வு. நிறைவு என்பது முதிர்ச்சியை, முழுமையை குறிக்கும் ஒரு பொருள் அல்லது உபகரணம். தனது குறிக்கோளை செய்து முடிக்கும்போது அது நிறைவுடையது என்கிறோம். அதே போன்று தான் மனிதனும் கடவுள் மனிதனை தமது சாயலாக படைத்தார். தொடக்க நூல் 1:27 என்னும்போது மனிதன் கடவுளை போன்றிருப்பதற்காகத்தான் படைக்கப்பட்டான் என்பது பொருளாகும். அன்பே கடவுள் யோவான் 4:8 என்பது உண்மையாயின் அன்பே மனிதன் என்று அமைய வேண்டியது தான் நியதி. எனவே நாம் கடவுள் சாயலாக படைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை நமது அன்பு வாழ்வினால் மட்டுமே காட்டலாம். அதையும் இன்றே இப்போது இத்தலத்திலேயே செய்வோம், வரலாறாகுவோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதி.